ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை இப்பொழுதை நீ நம்ப மறுப்பாய். நடந்த பிறகு உன் முருகனுக்கு 1000 முறை நன்றி சொல்வாய் என் செல்லமே. என் மேல் நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இதோ உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம், யாரையும் பழி வாங்க வேண்டாம். நிம்மதியாக இரு. உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்களுடைய கர்ம வினையை அடைந்தே தீர்வார்கள் நிச்சயமாக. நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால் தான் அவை உன் கண்முன்னே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வீணாக ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு இப்பொழுது எது தேவையோ அதைத்தான் உனக்கு நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக என்னை நோக்கி மட்டும் முருகா முருகா என்று என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. ஆம் செல்லமே. ஆகவே நம் எண்ணங்களே நமது வாழ்க்கையில் வெற்றி தோல்விகளை நிர்ணயம் செய்கிறது. நேர்மறை எண்ணங்களின் வலிமையை கொண்டு நாம் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்ய முடிகிறது. அதே நேரத்தில் அழிவுக்கு வகை செய்யும் செயலையும் செய்ய முடியும். நாம் வாழ்வதற்கும் வீழ்வதற்கும் நமது எண்ணங்களே காரணமாகின்றன. வாழ்க்கை எப்போதும் நான் நினைப்பது போல இருந்ததில்லை. ஆகவே எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதிற்குள் ஒரு பயத்தை கூட்டும். அது ஒரு திரைப்படம் போல ஓடிக்கொண்டே இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள். அதை நிறுத்துவது மிகவும் கஷ்டமானது தான். ஆனால் அவை நமக்கு கொடுப்பது வலியும் வேதனையும் தானே. ஆகவே நான் என்ன சொல்கிறேன் என்றா தெரியுமா? எதிர்மறை எண்ணம் நமது முன்னேற்றத்திற்கு மாபெரும் எதிரி என்பது தெரிந்தும் அதை ஒழிக்கும் வழி தெரியாமல் பலர் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நுணுக்கங்களை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. அதே போலத்தான் சோதனைகள் வராத வாழ்வில் சுவாரஸ்யமே இருக்காது. நீரோடை கரடு முரடான பாதைகள் தவழ்ந்து சென்றுதான் சமவழியை அடைய முடியும். அதுபோலத்தான் மனிதனுடைய வாழ்விலும் ஒவ்வொரு கட்டத்திலும் சோதனைகளும் வேதனைகளும் வரும்போது அதனை தாங்கித்தான் உனக்கான இலக்கை அடைய முடியும். கடினமான முயற்சிகள் இல்லாமல் எந்த காரியத்திலும் வெற்றியை பெற முடியாது. இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே? வாழ்க்கை ஒரு பொழுதும் எளிதானதல்ல. எதிர்படும் பிரச்சனைகளும் சோதனைகளும் நம்மை நரகமாக்கும். அந்த நேரத்தில் காயங்கள் ஆறவும் பிரச்சனைகளை தீரவும் சிறிது நேரம் ஓய்வு கொடுத்து அமைதியுடன் இருப்பதுதான் உனக்கு நல்லது.
காலம் சில காயங்கள் ஆற்றும், ஆனால் எல்லா காயங்களும் அல்ல. சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை நாமே மாற்றிக்கொண்டு மனதை அமைதிப்படுத்தி காயங்கள் மாறலாம், வேதனைகள் குறையலாம். வாழ்க்கையில் எதிர்படும் சோதனைகளும் வேதனைகளும் நமக்கு வாழ்க்கையின் மீது நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கிவிடும். ஆம் செல்லமே, அதே போலத்தான் நமது வாழ்க்கையை குறை கூறும் யாராலும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு நொடி கூட வாழ முடியாது. எனவே அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி குறை கூறாமல் இருப்பது நல்லது தானே. அனுதாபத்தாலோ உணர்ச்சி வேகத்தாலோ எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் எளிமையாய் வாழ பழகுவது நல்லது. நமக்கு எளிதாக கிடைக்கும் ஒன்று நம்மை போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்பே தான் கிடைக்கும். அதனால் கிடைப்பவற்றை மதித்து பழகுவதுடனும் எளிமையாக அதோடு சேர்ந்து வாழ்ந்திடவும் பழக வேண்டும். அதே போலத்தான் விடியல் என்பது கிழக்கில் அல்ல, அது உன்னுடைய உழைப்பில்தான் உள்ளது. எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து எல்லாம் மீண்டு வந்திருக்கிறாய். நான் இருக்க இனிய கவலை எதற்காக? இந்த முருகப்பெருமான் இருக்கும் பொழுது ஏன் இந்த பயம் உனக்கு? எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தான். இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்துவிட வேண்டாம். மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கும் சமயத்தில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? சொல்வார்களாம். உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையில் உனக்கான புத்துணர்வு பிறக்கும். நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை இந்த முருகப்பெருமான் உயர்த்தப் போகிறேன். உனது பிடி என்னிடம் உள்ளது என்பதை மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடமிருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் இந்த முருகப்பெருமான் நான் வாங்கிக் கொண்டேன். அகங்காரத்தை கைவிடு, தான் என்ற அகந்தையை விட்டுவிடு, ஆணவத்தை விட்டு ஒழி, பகைமையை கைவிடு, தீய பழக்கங்களிலிருந்து வெளியில் வா, கோபத்தை கைவிடு, நிதானத்தை கடைபிடி, உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்க வேண்டாம். ஆம் செல்லமே, இது இந்த முருகப்பெருமானின் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன் வசமாக மாறப்போகிறது. பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதானே வாழ்க்கை.
ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் வஞ்சகம் செய்யாதவர் யார்? ஒருவரை காட்டு பார்க்கலாம். வஞ்சகம் செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. மனதை அலைபாய விடாமல் என்னிடம் தெரிவித்து பின் அதை செய்ய முயற்சி செய். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலிருந்தும் வெற்றி பெற வைப்பேன். ஒரு சிலர் செய்யும் விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகிவிடு. கலங்கிய கண்களோடு உன் வேண்டுதல்களுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இதோ இந்த முருகப்பெருமான் உனக்கு ஆசீர்வதித்து விட்டேன். ஆம் செல்லமே, அனைத்தும் சரியாகிவிடும். கவலைப்படாதே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. இதோ நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் அல்லவா நீ? இனி எல்லாம் சுபம்தான். உன் வாழ்வில், உனக்கான வாழ்வில் நிச்சயமாக முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உனது கடமையை மட்டும் செய். ஆம் செல்லமே, உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை முழுமையாக நம்பு. இதை நீ கேட்கும் நொடியில் உனக்கு வலிகளும் வேதனைகளும் சோதனைகளையும் கொடுத்தவர்கள் அவர்களே வேதனைப்படுவார்கள். ஏனென்றால் நீ புண்ணிய ஆத்மா, கடவுள் பக்தி நிறைந்த உனக்கு இந்த முருகப்பெருமானை நீ நல்லதை நடத்தி காட்டப் போகிறேன். கலங்க வேண்டாம். ஆம் செல்லமே, நீ நன்றாக இருப்பாய். இன்று உனக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் வந்துவிட்டது. இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானை பிறகு 1000 முறை நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.